1565ஆம் ஆண்டு தலைக்கோட்டை போரின் முடிவில் விஜயநகர சாம்ராஜ்யம் தனது பெருமை, ஆட்சித்திறன் மற்றும் அதிகாரம் அனைத்தையும் இழந்தது. ராமராயரின் வீழ்ச்சியுடன் பேரரசின் முதுகெலும்பு முறிந்தது. ஹம்பி நகரம் பாமினி சுல்தான் ஆல் சூறையாடப்பட்டது. இதனால் தலைநகரை பேணுகொண்டாவிற்கு மாற்றினர். இதன் முடிவில் விஜயநகரத்திற்கு கீழாளராக இருந்த பல நாயக்கர் மன்னர்கள் தங்களை சுதந்திர அரசாக அறிவித்துக் கொண்டது. இதனால் கோபமடைந்த விஜயநகர் படைகள் வரி செலுத்தாத மதுரை திருமலை நாயகர் மீது படையெடுத்து வந்து கொண்டிருந்தனர். இதை அறிந்த மதுரை திருமலை நாயகர் எஞ்சிய விஜயநகர பேரரசை அழிக்க காத்திருக்கும் பாமினி சுல்தான்களிடம் நீங்கள் தேடும் விஜயநகர் பெனுகொண்டாவில் இருக்கிறார்கள் என கடிதம் எழுதினார். இதை கேள்விப்பட்ட பாமினி சுல்தான் படைகள் விஜயநகரை 1646இல் முழுவதும் அழித்துவிட்டார்கள். இப்போரில் வீரர்களின் மூக்கு வெட்டப்பட்டன. இதனால் இது மூக்கு அறுப்பு போர் என்று அழைக்கப்பட்டது. இப்போர் முடிந்தவுடன் பாமினி படைகள் மதுரை நாயக்கர் மீது படையெடுத்து சென்றது. இந்த செய்தியை முன்னதாக அறிந்து மதுரை நாயக்கர் திண்டுக்கல் கரந்தமலை மற்றும் சிறுமலைக்கு இடையே உள்ள இடங்களில் பாறைகளை நிரப்பி பாமினி படைகளை தடுத்து வெற்றி பெற்றது. திருச்சி முதல் திருநெல்வேலி வரை வலிமை பெற்ற மதுரை நாயக்கர் அரசு கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளை இழந்தது.